ஒரு சாதாரண நாள், ஒரு கிராமத்து சாலை. அதுல ஒரு குரல் கேட்குது. அது மனித குரல் இல்ல, ஒரு கட்டெரும்போட குரல். உங்கள ஒருத்தன் இங்க வாங்கடா அப்படின்னு அது கூப்பிடுது. அடுத்த நிமிஷம் எல்லாரும் ஓடி மறைஞ்சிடுறாங்க. ஏன் அந்த பயம்? வணக்கம் தோழமைகளே, இது ஜெயகாந்தனின் ஒரு பிரமுகர். இந்த சிறிய சம்பவம் நம்ம சமூகத்தில் உள்ள ஒரு பெரிய உண்மைய சொல்லுது. வாங்க கதைக்குள்ள போகலாம். அது ஒரு கிராமத்து சாலை. அந்த சாலையில ஒரு பாலடைஞ்ச மண்டபம். அந்த பாலடைஞ்ச மண்டபத்திற்கு நேர எதிர பார்த்தா ஒரு பெரிய வேல மரம். அந்த வேல மரத்திற்கு கீழே வேல மரத்தை பற்றி வளர்ந்திருக்கிற ஒரு காட்டுக்கொடி. காட்டுக்கொடியோட தண்டெல்லாம் முற்றி வாடி போய் இருக்குது. அதுல ஒரு பழுப்பு நிற இலை மட்டும் உதிராம பூமியை நோக்கி வரங்கேட்டு நிக்கிற மாதிரி நிக்குது. வேல மரத்தோட வேர்பகுதி பக்கத்துல ஒரு மரப்பொந்து. அந்த பொந்தோட முகப்பு பகுதி கிட்ட பழுப்பு நிற இலைக்கு நேரே கீழே ஒரு மண்ணுருண்டை. மீசைய நீவி விட்டுக்கிட்டு ஒரு கம்பீரமான தோற்றத்தோட அந்த பொந்திலிருந்து வெளியே வந்தது நம்ம கதையோட கதாநாயகன் ஒரு பெரிய கட்டெரும்பு. உலகத்தை பாத்தி ரொம்ப நாளாச்சு என்று முணங்கிக் கொண்டே ஒரு பெரிய காட்டுக்குள்ள தனியா தெரியும் சிங்கத்தை போல தலைய ஒரு பக்கத்துல இருந்து மறுபக்கம் வர உலகத்தை நோட்டம் விட்டது அந்த கட்டெரும்பு. அவசர அவசரமாய் அதன் எதிரே வந்தது ஒரு சிற்றெரும்பு. என்னடா பயலே, சௌக்கியமா என்று கர்ஜனை புரியும் தோரணையில் சிற்றெரும்பை பார்த்து குசேலம் பேசியது கட்டெரும்பு. கேட்ட கேள்விக்கு கூட பதில் சொல்ல முடியாமல் நடுநடுங்கி போய் வந்த வழியை பார்த்து கொண்டு ஓட்டம் பிடித்தது சிற்றெரும்பு. உடம்பில் பயம் இருக்கிறதா? பிழைத்துக் கொள்வாய் போ என்று முணங்கிக் கொண்டே மறுபடியும் மீசையை நீவி விட்டு கொண்ட கட்டெரும்பு எழுந்து நின்று உலகத்தை பார்க்க தலையை நிமிர்த்த போது, இதென்ன குறுக்க என்னவோ மறைக்கிறதே? ஓ, இந்த மலைதானா? இரண்டடி முன் நகர்ந்து வந்து மண்ணுருண்டையின் மேல் தனது முன் கைகளை வைத்துக்கொண்டு தலையை நிமிர்ந்து சந்தையிலிருந்து திரும்பி வரும் மனிதர்களை பார்த்தது. கதாயுகத்தை பூமியில் ஊன்றிக்கொண்டு நிற்கும் பீமசேனனை பற்றி அதற்கு தெரியுமோ என்னவோ, அதன் பாவனை அப்படிதான் இருந்தது. யாரது? மனுஷ பசங்களா? சுத்த சோம்பேறிகள்.
திடீரென்று அதற்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. உலகில் மனுஷ பசங்க ஜாஸ்தியா, நம்ம எறும்பு கூட்டம் ஜாஸ்தியா? யோசித்து யோசித்து பார்த்து அந்த கணக்கு அதற்கு சரிவரவில்லை. அவர்களில் யாரையாவது கூப்பிட்டு கேட்டால் என்ன? அதுவும் சரிதான். மண்ணுருண்டைக்கு பின்னே நின்று தலையை நீட்டி இரண்டு கைகளையும் உயர்த்தி கொண்டு கடுகு பிளந்தது போல வாயை திறந்து, ஏ மனுஷ பயல்களா, உங்களில் ஒருவன் இங்கே வாருங்கள் என்று கர்ச்சனை புரிந்தது. அவ்வளவுதான். சாலையில் போய்கொண்டிருந்த மனிதர்கள் எல்லாம் சிதறி ஓடினர். பாழடைந்த மண்டபத்தில் ஓடி ஒளிந்து கொண்டனர். அடடே, என்னை கண்டு உங்களுக்கு இவ்வளவு பயமா? அட கோழை பயல்களா என்று கைகளை தட்டி ஆராவரித்துக் கொண்டு மண்ணுருண்டையை சுற்றி சுற்றி ஓடி வந்தது கட்டெரும்பு. என்ன இது, இந்த வெயில் காலத்துல திடீர்னு மழை பிடிச்சிருக்குதே? கோடை மழை அப்படிதான். பாழடைஞ்ச மண்டபத்திலிருந்து மனிதர்கள் பேசிக் கொண்டிருந்தது எறும்புக்கு கேட்டது. மழையா என்று அதிசயத்தது எறும்பு. இது என்னடா சுத்த பைத்தியக்காரத்தனமா இருக்கே, மழையாம் இல்ல, நான் கூட வெளியே தான் நிக்கிறேன். வானம் என்னமோ இருட்டி இருக்கிறது வாஸ்தவம்தான், அதுக்குள்ள இவ்வளவு பயமா? சுத்த பயந்தாங்கோழி பசங்க, மழையாம்ல மழை என்று அட்டகாசமாக சிரித்து கொண்டு குதித்தது எறும்பு. இந்த மனுஷ பசங்களே இப்படிதான், ஒண்ணுமில்லாததுக்கெல்லாம் பிரமாதப்படுத்துவாங்க என்று மனிதர்களை நினைத்து வியந்து கொண்டிருக்கையில் வானம் பளீரென ஒளிர்விட்டு பிரகாசித்தது. பாழடைஞ்ச மண்டபத்துல ஒதுங்கி இருந்த மனிதர்கள் தங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எறும்போட அந்த கேலி சிரிப்பு அவர்களோட காதுல விழவே இல்லை. கொஞ்ச நேரத்துலலாம் பூமியில இருந்த தண்ணியெல்லாம் ஆவியா கிளம்பி உஷ்ணமா மாறுச்சு. கூட்டம் கூட்டமா மக்கள் அங்கேயும் இங்கேயும் போய் கொண்டிருந்தாங்க. அப்பா, என்ன புழுக்கம் என்று ஒருத்தன் விசிறிட்டே போனான். நாம முன்னாடியே பார்த்த அந்த பழுப்பு இலை, பழுப்பு இலையில உள்ள நீர்த்துளியெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய நீர்த்துளியா மாறி மெல்ல மெல்ல உருண்டு வந்து மண்ணுருண்டை மேல நின்னுக்கிட்டு இருந்த அந்த கட்டெரும்போட தலையிலேயே விழுந்தது. அந்த நீர்த்துளி விழுந்து முடியவும் அதை தொடர்ந்து அந்த பழுப்பு இலையும் மண்ணுருண்டை மேல விழுந்தது. ஐயோ, பிரளயம் பிரளயம், வானம் இடிந்து விழுந்து விட்டதே என்று கதறியவாறு பழுப்பு இலையை நீக்கிட்டு வெளியே வந்தது நம்ம கட்டெரும்பு. மண்ணுருண்டை கரைந்திருப்பதை கண்டு ரொம்ப பெரிய கூச்சலிட்டது. அட மனசு பயல்களா, பிழைத்து போங்க, சீக்கிரம் ஓடுங்க, பிரளயம் வந்து விட்டது, ஓடுங்கடா ஓடுங்க என்று கத்திட்டு எங்க போவன்னு தெரியாம என்ன பண்ணன்னு தெரியாம பரபரத்து முன்னு பின்னுமா ஓடியது அந்த கட்டெரும்பு.
அப்பா என்ன உஷ்ணம் என்ன சொல்லிட்டே ஒருத்தன் மேல் தொண்டை வீசிக்கிட்டு மரத்தடிக்கு பின்னாட ஒதுங்குனான். அட பைத்தியக்கார மனிதர்களே, ஒண்ணுமில்லாததுக்கெல்லாம் உலகமே புரண்டு விட்டதா ஓடுனீங்க. இப்ப பேராபத்தே வந்துட்டு இருக்க சமயத்துல முட்டாள்தனமா நடந்துக்கிறீங்களே, சீச்சி, உங்க முகத்துல விழிக்கவே எனக்கு வெக்கமா இருக்கு. நான் இப்போதான் என்ன பாதுகாத்துக்க போறேன், பிரளயம் வந்துவிடும் போல இருக்கிறது என்று சொல்லிட்டே விழுந்தடிச்சு ஓடி தன்னோட பொந்துக்குள்ள புகுந்துட்டு அந்த கட்டெரும்பு. பார்த்தா அது ஒரு சிறிய கட்டெரும்பு தான். ஆனா அதை பார்த்து மக்கள் எல்லாம் ஓடி மறைஞ்சிட்டாங்க, பயந்துட்டாங்க. ஏன்னா அது அவங்கள கூப்பிட்ட விதம் அப்படி. அப்படிதாங்க நம்ம வாழ்க்கையிலும் பதவி புகழ் கொண்ட ஒருத்தரை நாம சந்திக்க போறோம்னாலே அவர் என்ன செய்வாரோ என்ற பயம் நம்மளை அவர்கிட்ட இருந்து தூரத்திலேயே வச்சிடுது. ஆனா அந்த பிரமுகரும் அந்த கட்டெரும்பு போலவே தான். நாம தான் அவரை ரொம்ப பெருசா நினைச்சிட்டு பயந்து வாழ்றோம். உண்மையில அவரும் கூட ஒரு சாதாரண மனிதர் தானே. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.